அங்கிருந்து லாரி ஏற்றுறவங்க இறக்குறவங்க லாரி டிரைவரு இப்படின்னு தொழில் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தா ரொம்ப 5 வருஷமாக முடியாச்சுங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறேங்க. ஏதோ வெள்ளை வெள்ளை சட்டை வெள்ளை இதுதான் போட்டிருக்கிறேன் ஒழிய சாப்பிட்றதுக்கு சுத்தமாகவே கஷ்டங்க. தொழில் ரொம்ப நலிவடைஞ்சு போச்சுங்க. கிட்டத்தட்ட சுற்றி இருக்கிற அதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் 3 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோங்க.
என்ன காரணம் சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
செங்கல் உற்பத்தி நின்னதுனால
செங்கல் உற்பத்தி தடைப்பட்டதுனால அந்த விறகெல்லாம் விற்கல.
விற்க ஆமாம் போச்சுங்க. அங்கே இருக்கிற வேற லாரிகள்லாம் விற்றுட்டு அவங்களும் ஏழ்மைக்கு வந்துட்டாங்க. கரூர் அந்த சைடு, மூலனூர் அந்த சைடு இருக்கிற திருப்பூர், அது இல்லாமல் இந்த தென் மாவட்டங்களில் இருக்கிற மானாமதுரை, சிவகங்கை, திருப்புவனம் இங்கெல்லாம் விறகு வந்துட்டு இருந்ததுங்க. அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் பாதிப்பு ஏற்பட்டுருதுங்க. ஐயா நீங்கள் அடுத்த ட்ரிப்பு வந்து இதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். எல்லார் சார்பாகவும் நான் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்வது வளைவு.
வருகை புரிந்துள்ள வேளாண் பெருமக்களுக்கும் நெசவாளர் பெருமக்களுக்கும் செங்கல் உற்பத்தியாளர்களுக்கும் மற்றும் வனவிலங்குகளால் தங்களுடைய விளைநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற கருத்தை இங்கே வலியுறுத்தியும் பேசியுள்ளீர்கள். வேளாண் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், பல ஆண்டு காலமாக தூரே வாராமல் இருந்தது. ஏரி, குளம், குட்டை எல்லாமே நாங்கள் தூர்வாரணும். எனக்கு பொதுப்பணித்துறைக்கு சம்மந்தப்பட்ட 14,000 ஏரிகள் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட 6,211 ஏரிகள் முழுக்க விவசாயிகள் ஒத்துழைப்போடு அந்த குடிமராமத்து திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த வண்டல் மண்ணை விவசாயிகளே அள்ளி அவருடைய விளைநிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. அந்த முழு தொகை விவசாயிகளுக்கே நாங்கள் பகிர்ந்து கொடுத்தோம். அதனால் பருவ காலத்தில் பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அங்கங்கே இருக்கின்ற ஏரி, குளம், குட்டையெல்லாம் தேக்கி வச்சோம். கோடை காலத்தில் குடியிருக்காகவும் விவசாய விளைநிலங்களுக்கு தேவையான நீரை, அந்த நிலத்தடி நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீரை நாங்கள் வழங்கணும். பொதுப்பணித்துறை மட்டுமல்ல, உள்ளாட்சித்துறை மூலம் 26,000 ஏரி, குளம், குட்டையெல்லாம் இருந்தது. அங்கேயும் நாங்கள் தூர்வாரணும். இதெல்லாம் கடந்த காலத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும். எஞ்சிய ஏரிகள் இந்த ஆட்சி வந்த பிறகு அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. இதை கூட அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சொன்னாங்க.
இங்கே விவரம் தெரிஞ்சவர்கள் தான், தெரியாத யாருமே கிடையாது. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். எனக்கு முந்தி நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதற்கு முன்பு எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருத்தர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாங்க. அம்மா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டம் நடந்து கொண்டு இருக்கும்போதே அம்மா அவர்கள் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று எண்ணி 50 ஆண்டு காலம் போராடுகின்ற விவசாயிகளுக்கு அதிமுக ஆட்சியிலே விடிவு காலம் பிறக்கும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதற்கு பூர்வாங்க பணிகளை நாங்கள் தொடங்கணும். ஏன்னா மலையிலிருந்து வர வேணும். அங்கே இருக்கின்ற அணை நிரம்பின பிறகு தான் அங்கே தண்ணி எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி எடுக்கவே முடியாது. அப்படித்தான் அந்த திட்டத்துடைய நோக்கம். அப்படி அந்த திட்டத்தை எடுத்து கீழே கொண்டாடுறதுக்கு குறைஞ்சி 15 வருஷம் ஆகும். ஒரு நாள் ரெண்டு நாள்ல எடுத்து வர முடியாது. ஏன்னா வனத்துறை, ரிசர்வ் ஃபாரஸ்ட் நிறைய அனுமதி வாங்கணும், டனல் அடிக்கணும், தொட்டி பாலம் கட்டணும், இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசுக்கு அனுப்புனா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த திட்டம் சாத்தியமில்லை, ரிஜெக்ட் பண்ணாங்க. அப்புறம் தான் எப்படியாவது விவசாயிகளுக்கு தண்ணி கொடுக்க வேணும், இதற்கு மாற்று வழி கண்டுபிடிப்பதற்காக எங்களுடைய தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள் அவர்களெல்லாம் அழைத்து இதற்கென்ற ஒரு தனி திட்டத்தையே துவக்கினேன். ரெகுலரில் இருக்கிற தலைமை பொறியாளர், அதாவது ஏற்கனவே பணியில் இருக்கிற தலைமை பொறியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ப்ரமோஷன் ஆகி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருப்பாங்க, ரிட்டையர் ஆகிடுவாங்க. அதே மாதிரி கண்காணிப்பு பொறியாளர் அப்படி தான். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டேன். தலைமை, அதாவது ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர், ஓய்வு பெற்ற கண்காணிப்பு பொறியாளரை நியமித்து இதை எப்படி இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்களை வைத்து திட்டத்தை தீட்டி முதற்கட்டமாக எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் முதல் படி. அந்த அடிப்படையில் தான் இந்த பவானியிலிருந்து தண்ணி நீரேற்று பாசனம் மூலமாக எடுத்தோம். இரண்டாம் கட்டம் நாங்கள் விடுபட்ட பகுதி, இங்கே சொன்னாங்களே மேட்டூர் பகுதி அன்னூர் வரைக்கும் விடுபட்ட பகுதியாக இருந்தது அந்த திட்டத்தில். அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்ற பொழுது உங்களை போல் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் என்னை சந்தித்து, நாங்களும் விவசாயி, எங்களையும் பாருங்க, இந்த திட்டத்தில் எங்களையும் இணைச்சிக்கிங்க, நீங்கள் இருக்கின்ற பொழுது தான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும், எங்களுக்கு இந்த பவானி சாகர் அணையில் தண்ணீர் கிடைக்கும் என்ற கோரிக்கை வைத்த காரணத்தினால ஒட்டுமொத்தமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றலாம்ட்டு ஒரு டிபிஆர் போட்டு விரிவான திட்ட அறிக்கையெல்லாம் தயார் பண்ணி அதற்கு தேவையான நிதி ஆதாரம் பெறுகின்ற பொழுது இங்கேயே பவானி சாகர் பக்கத்தில் ஒரு தடுப்பணை கட்டி அதன் மூலமாக நீரேற்றின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு சூழ்நிலையில் ஆட்சி மாற்றம் அதனால தான் நின்னது. ஆகவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு பிரதான தொழிலே விவசாயம் தான், வேறு எந்த தொழிலும் இல்லை. அதனால தான் என்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியல. ஆக விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி, அதில் ஈடுபட்டவர்களுக்கு தான் தெரியும். ஒரு விவசாயி மழையும் வெயிலையும் இரவும் பகலும் பாராம எப்படி ஒரு தாய் குழந்தை பெற்றெடுத்த குழந்தையை பாதுகாப்பாக வளர்க்குறாங்களோ அது போல அந்த பயிர்களை விவசாயிகள் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தால்தான் அந்த விளைச்சலை பெற முடியும். ஆகவே அப்படி விவசாய எண்ணங்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அவர் படுகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கின்றது. ஆகவேதான் ஒரு சொட்டு தண்ணி இருந்தால் கூட அதை வேளாண் பெருமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் திட்டத்தை தீட்டி நாங்கள் பல வழியிலையும் விவசாயிகளுக்கு நீர் கிடைக்க செஞ்சோம். சொட்டு நீர் பாசனத்தெல்லாம் கொண்டாந்தோம். நீங்கள் சொட்டு நீர் பாசனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக நிதி மத்திய அரசிலிருந்து பெற்று மானிய விலையில் ஒரு ஏக்கர் இருந்தால் முழுசும் மானியம், அதுக்கு மேலே எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் குறைவான தண்ணியில் நிறைவாக வேளாண்மை செய்யலாம். அதற்கு 75% மானியம் நாங்கள் கொடுத்தோம். அதை கூட தற்போது நிறுத்திட்டாங்களா என்னமோ கிடைக்கலன்னு நிறைய பேர் எனக்கு புகார் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதோட விவசாயிகள் உபத்தொழில் கால்நடை வளர்ப்பு எனக்கு முன்னால் சொன்னாங்க. நான் அமெரிக்கா போகும்போது அங்கே பஃபலோ பால் பண்ணைக்கு போனேன். ஒரே பால் பண்ணையில் கிட்டத்தட்ட 1,35,000 லிட்டர் பால் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. 1,35,000 லிட்டர். ஒரு பசு 65 லிட்டர் பால் கொடுக்குது. நேரடியாக பார்த்து ஏன் நம்ம ஏரியாவில் இந்த பசு வளர்க்கக்கூடாது அப்படின்னு அங்கே அதுக்காகத்தான் அந்த எங்களுடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அந்த எல்லையில் 1020 ஏக்கராவில் 1000 கோடியில் மிக பிரம்மாண்டமான இந்த ஆராய்ச்சி நிலையம், அதே மாதிரி கால்நடை மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தோம். நான் ஒரு பகுதியை அந்த மருத்துவக் கல்லூரியை நான் துவங்கினேன். அதுக்கு பிறகு இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கட்டெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு கூட நான் சட்டமன்றத்தில் பேசின பிறகு ரிப்பனை கட் பண்ணி திறந்து அப்படியே பூட்டிட்டாங்க. பூட்டி கிடக்குது. இது விவசாயியுடைய வரப்பிரசாதம். இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் நம்முடைய பசுவும் அங்கே வெளிநாட்டில் இருக்கிற பசுவும் கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய வேளாண் பெருமக்களுக்கு இலவசமாக நான் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நம்முடைய சீதோஷண நிலைக்கு தக்கவாறு அந்த பசு வளர்க்கப்பட்டு ஒரு பசு 40 லிட்டர் பால் கொடுக்கும். நம்ம 3 பசு வளர்ப்புகளை ஒரு பசு வளர்த்துனா போதும். அதே போல் ஆடுகள் இன்னைக்கு ஒரு வருஷம் பூரா வளர்த்துனா 20 கிலோ எடை கொண்ட ஆட்டை ஒரே வருஷத்துல 40 கிலோ ஆடு எடை உள்ள ஆடுகளை கொடுப்பதற்கு அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் நாங்கள் பயன்படுத்துறதுக்காக கொண்டு வந்தோம். மீன் வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இதெல்லாம் அதுலேயே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்களாம் அங்கே போய் பார்க்க வேணும். பார்த்தா தான் இந்த அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு விவசாயிகள் அதிக வருமானம் பெறுவது, இரட்டிப்பு வருமானம் பெறுவதற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்ததுன்னு தெரியும். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளும் அந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையத்துக்கு அழைத்து சென்று அங்கே ஆடிட்டோரியம் வச்சிருக்கிறோம். அங்கே அவர்கள் தங்குறதுக்கு அறைகள் இருக்கின்றது. அங்கேயே தங்கி அங்கே இருக்கின்ற ஆடிட்டோரியத்தில் படமாக காணிப்பாங்க. ஒரு பசுவுக்கு என்னென்ன நோய் வருது, அந்த நோய் எப்படி தடுக்கலாம், அதுக்கு நோய் வருவதற்கு பசு வருவதற்கு நோய் அறிகுறியை ஒரு விவசாயி தெரிஞ்சுக்கலாம். இதையெல்லாம் நாங்கள் கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அது மட்டும் இல்லை, நம்ம ஊட்டியில் நம்முடைய பசு நீ பார்த்தீங்கன்னா சிந்து மாடு வளர்த்துறோம். காளை கண்ணுக்குட்டி போட்டால் அது சரியாக பால் கொடுக்க மாட்டாங்க, அது இடையிலே இறந்து விடும். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி நம்முடைய விவசாயிக்கு என்ன கன்று வேணும், காங்கேயம் காளை மாட்டில் காங்கேயம் காளை கண்ணுக்குட்டி வேணும், காங்கேயம் கெடேரி வேணா கெடேரி, சிந்து மாட்டில் கெடேரி வேணா கெடேரி காளை வேணும். இன்றைக்கு அந்த திட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே முடங்கி கிடக்குது. இதையெல்லாம் விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்னும் பல திட்டம் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது எனக்கு. ஆகவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கண்ணை இமைகாப்பதை போல என்னுடைய அரசாங்கம் அந்த விவசாயிகளை காக்கப்பட்டது. 1/4/2021 மும்முனை மின்சாரம் கொடுத்தேன். 1/4/2021 மும்முனை மின்சாரம் கொடுத்தேன். எந்த நேரத்தில் வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டை இயக்கலாம். அதுவும் இப்போ கால நேரம் நிர்ணயிக்கப்பட்டதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த விவசாயிகள்.